குன்னூரில் விடுதிகளில் காய்ந்த செடிகளுக்கு வைத்த தீ மளமளவென பற்றியதால் தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரிலிருந்து உதகை செல்லும் சாலையில் உள்ள அரசு தங்கும் விடுதியை சுற்றிலும் அதிக அளவில் முட்புதர்கள் சூழ்ந்திருந்ததால் இதனை வெட்டி அகற்ற பணியாளர்கள் தீயை வைத்தனர். ஆனால் சிறிது நேரத்தில் இந்த தீ மளமளவென பரவி அங்குள்ள செடி கொடிகள் மற்றும் மரங்களின் மீதும் திடீரென்று பற்றி எரிய துவங்கியது. இதுகுறித்து வருவாய்த்துறையினர், தீயணைப்புத் துறையினர், மின்சாரத்துறையினர் ஆகியோருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவத்தின் பேரில் அங்கு வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் பற்றி எரிந்த தீயை அணைக்க ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அங்கு வந்த மின் ஊழியர்கள் மின்சாரத்தையும் துண்டித்தனர். தற்போது குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தீ எளிதில் பற்றக்கூடும் என்பதால் இதுபோன்ற செயல்களில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்று தீயணைப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
போலாமா?